TVK, DMK, BJP, ADMK பல பிரச்சனைங்க, பல பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. இப்போ இந்த சரியான நேரத்தில் வந்து விஜய் வந்துக்கிட்டு இந்த நேற்று கரூரில் நடந்த ஒரு மீட்டிங்கில் வந்து 40 பேர் இறந்து போயிட்டாங்க. பலரும் பல காயங்களோட மன கஷ்டத்தோட எல்லாருமே இருந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் வந்துக்கிட்டு விஜயை வந்துக்கிட்டு இது வரைக்கும் திமுக அரசும் ஒரு கைது பண்ணலை, எதுவும் பண்ணலை. ஏன்னு சொன்னாக்கா பல ரீசன் இருக்குது அதுக்குள்ள. இப்போ வந்துக்கிட்டு பிஜேபி வந்துக்கிட்டு விஜய் வந்து மிரட்டி அவர் பக்கத்தில் இழுக்க நினைக்குதா என்னன்னு தெரியலை. உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்க. நம்மளுக்கு அவ்வளோ அரசியல் தெரியாதுங்க. அரசியல் தெரிஞ்ச முக்கியமான நபர்கள்லாம் இருப்பீங்க, கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க, நம்மளும் தெரிஞ்சுக்கலாம் தமிழ்நாட்டு அரசியலை. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. Thank you very much for வாட்சிங் Legendary Discovery.